அரசு பணியை நோக்கி உங்கள் magizhan Channel. இப்படிக்கு அருண்.
ஆ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம தமிழ்நாடு சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்ற தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏன் பார்க்கணும்? இதுக்கு முன்னாடி நியமனம் பண்ணாங்க, ராஜீவ்குமார்ன்றவர் இருந்தார், இப்போ ஞானேஷ்குமார்ன்ற போட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்க்கல. ஆனால் இந்த வட்டம் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அது ஸ்பெஷலு? இந்த வட்டம் வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்தி கொண்டு வந்த முதல் தலைவர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இது வரைக்கும் ஒரு கம் மினிஸ்ட்ரி, அதாவது கேபினட் மினிஸ்ட்ரி வந்து அப்ரூவ் பண்ணி ஒரு அப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது வந்து பிரசிடென்ட் வந்து சைன் போட்டு கொடுத்து ஏற்றுக்குருவாங்க. ஆனால் இந்த வட்டத்துலேருந்து கேபினட் மினிஸ்ட்ரி வந்து அப்ரூவ் பண்ணலை. அது போல் சர்ச்சிங் கமிட்டின்னு ஒன்று போட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு நிறையா ஒரு அந்த எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட்டில் வந்து நிறையா மாறுபாடு, ஒரு நிறையா சேஞ்சஸ் ஆகிருக்கனால இது நமக்கு வந்து குரூப் ஒன் குரூப் டூவில் அந்த கொஸ்டின் வந்து கூற்றுல வைக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி வரலாம், எப்படி வரலாம், எப்படி தேர்ந்தெடுக்கலாம், எப்படி நியமனம் பண்ணலாம், அதுக்காண்டி இந்த தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிடுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளோட பிளேலிஸ்ட்டில் வந்து current affairs with syllabus wise video detail வீடியோன்னு சொல்லி போட்டிருக்கோம். அது என்னென்னா, நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் நடக்கிறத வந்து நம்ம சிலபஸ் ஓரியன்டாக எடுத்து போட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ரெண்டு வீடியோ எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அடுத்து வந்து எதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்னா, புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ புதுசாக படிக்கிறவங்க இல்லை படித்தவங்க முடிஞ்சளவு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நோட்டை போட்டு சின்ன சின்னதாக எழுதி வச்சுக்கோங்க. கடைசி ரிவிஷன் பண்ண மேலே எக்ஸாம், அதாவது கரண்ட் அஃபேர்ஸோட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக போகிறனால நம்ம எக்ஸாமில் வந்து அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. நல்லா ஜாலியாக படிங்க. இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. எக்ஸாம் வந்து இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது, சரிங்களா? மூணு மாதம் நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கறக்குள்ளே ஓடி வந்துடும். அதனால் நம்ம நீ பின்னாடி படிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்காதிங்க. தினமும் தமிழுக்கும் ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸுக்கு ஒன் நிறையா ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டினை டிஸ்கஸ் பண்ணுங்கள். த்ரீ மந்த்ஸ் தான் ஒன்லி. திரும்ப திரும்ப சொல்கிறோம், three months three months three months. கண்ணை மூடி கண்ணை திறக்கல ஓடி வந்துடும். இப்போ ஜனவரி இப்போ ஒன்று தான் இப்போ வந்துச்சு. அதுக்குள்ளே ரெண்டு மாதம் முடிஞ்சிச்சு. ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாதம் முடிஞ்சிச்சு. ரெண்டு மாதம் நம்ம பின்னாடி போய் யோசித்து பார்த்தோம்னா ஒன்றும் கிழிச்சிருக்க மாட்டோம். ஒரு வேலையும் ஒரு வேலையும் பார்த்துருக்க மாட்டோம். சும்மா போவோம், எக்ஸாம் போவோம், அங்கே போவோம், உட்காந்து வருவோம், வந்துடுவோம். குரூப் டூ நம்ம தெளிவாக பண்ணலை அப்படின்னா நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை பண்ணலை அப்படின்னா அதையே உட்காந்து யோசிச்சு இருக்காமல் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து முடிவு பண்ண பாருங்கள். இந்த சர்வீஸ் இல்லாட்டி அடுத்த சர்வீஸ் கண்டிப்பாக முதல் நாள் கவுன்சிலிங் நான் போவேன் அப்படின்ற எய்ம் பண்ணுங்கள். எப்பயுமே காலம் வந்து பொன் போன்றது. காலத்தை நம்ம வேஸ்ட்டு பண்ணோம்னா, அதை இளமையில் கஷ்டப்படாமல் இருந்தோம்னா முதுமையில் ரொம்ப கஷ்டப்படுவோம்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. இளமையில் வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கேற்றாப்புல முதுமையில் நம்ம நல்லா இருக்கலாம். அதனால் உங்களை ரொம்பலாம் கஷ்டம், உங்களை போய் மலையெல்லாம் உடைக்க சொல்லலை, போய் களைலாம் வெட்ட சொல்லலை, போய் வயலில் போய் வரப்பெல்லாம் வெட்ட சொல்லலை. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அதெல்லாம் உங்களை எதுவுமே வெட்ட சொல்லலை. புக் எடுங்க, புக் எடுத்து படிங்க, நம்ம போகிற டாபிக் ரிவிஷன் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு பண்ண டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருங்க, அதுவே போதும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கான வருஷமாக இருக்க அனைவருக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செஞ்சு படிக்காம மட்டும் இருக்காதீங்க, நல்லா படிங்க, நிறையா டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ அவங்க பாடத்துக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் ஏற்கனவே பேசியாச்சு. இதை பற்றி ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறவரை, ஏன் இதை சிறப்பாக நம்ம எடுத்து பேசணும்? இதில் வந்து ஒரு நிறையா பிரச்சனை ஓடிக்கிருக்கு. கோர்ட்டில் கேஸ் இருக்குது. இன்றைக்கி தான் அந்த கேஸ் வந்து வருது. அதுக்குள்ளே நியமன தலைமை தேர்தல் நியமன நியமன ஆணையரை போட்டு அப்பாயின்ட் பண்ண வச்சுட்டாங்க. நீ ஓத்து எடுத்துட்டாங்க, பதவி பிரமாணம் எடுத்துட்டாங்க பத்தொம்போது பிப்ரவரி பத்தொம்போது. ஏன் என்ன பிரச்சனை? ஏன் இதுக்கு முன்னாலாம் தலைமை தலைவர் தேர்தல் ஆணையர் நியமனம் பண்ணலையா? ஏன் இப்போ மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்தோம்னா கொஞ்சம் புரிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த வீடியோ என்றது என்னன்னா, உங்களுக்கு குரூப் ஒன்றுக்கு யூஸ் ஆகும், குரூப் டூக்கு யூஸ் ஆகும், குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும். அந்த மூணு லெவலில் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணு லெவலுக்கு தான் எடுத்திருக்கோம். அதனால் குரூப் ஃபோர் பா group one level, group four இது தேவையில்லை அப்படின்லாம் பார்க்காதீங்க. தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சால் ரிவிஷன் பண்ணிக்கோங்க, தெரிலாட்டினா மண்டையில் ஏற்றிக்குங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ கிளாஸ்க்குள்ளே போவோம். ஆ தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம். என்னது? தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம்னு பார்த்தாச்சு. இந்த ப்ராக்கெட்டில் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க, என்னது? இருபத்தி ஆறு. அது என்ன இருபத்தி ஆறு? என்னவா இருக்குது இருபத்தி ஆறு? ஆ அப்புறம் இது எதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன் அப்படின்னா, இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா திரு ஞானேஷ்குமார். யார்? திரு ஞானேஷ்குமார் தான் இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையர். நான் வச்சுக்கோங்க, பேர் என்னன்னா திரு ஞானேஷ்குமார். எத்தனாவது? இருபத்தி ஆறு. இந்த நம்பர் முக்கியம், அதுக்குன்னு ரெட்டில் போட்டிருக்கேன். இந்த இருபத்தி ஆறாவது அப்படின்ற நல்லா படிச்சுக்கணும், இருபத்தி அஞ்சாவது அப்படின்ற நல்லா படிச்சுக்கணும். இப்போ ஒருவேளை நம்ம எக்ஸாமில் போகிறோம், எக்ஸாமில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இருபத்தி அஞ்சாவது தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆப்ஷன் ஏல ஞானேஷ்குமார்னு இருக்கும், ஆப்ஷன் டியில் ராஜீவ்குமார்னு இருக்கும். நம்ம நம்ம என்ன படிச்சிருப்போம்னா, இப்போ யார் தலைமை தேர்தல் ஆணையர்னு படிச்சிருப்போம். அப்போ யாரை போட்டுருவோம்? யாரை போடுவோம்? கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ராஜீவ்குமார் அப்படின்றது தான் போடணும். இப்போ நம்ம ஒரு ஸ்டெப்பு ஊண்டி படிச்சிருந்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த்து தான் யார்? Rajiv Kumar. Twenty fifth sorry twenty sixth யார்? ஞானேஷ்குமார். டுவெண்ட்டி ஃபிஃப்த்து யார்? ராஜீவ்குமார் அப்படின்ற ஊண்டி படிச்சிருந்தா தான் அந்த இடத்துல எக்ஸாமில் போட முடியும். அப்போ நம்ம அதை படிச்சும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. ஒரு ஸ்டெப்பு இறங்கி இறங்கி படிச்சுக்கணும். ஓகேவா? ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து யார் அப்படின்னா ஞானேஷ்குமார்.
அடுத்து ஆ அப்படின்னா இவருக்கு முன்னாடி இருந்தவர் யார் அப்படின்னா ராஜீவ்குமார். சரியா? ஞானேஷ்குமார் வந்து இருபத்தி ஆறாவது எலெக்ஷன் கமிஷனு. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து யார் அப்படின்னா யாருன்னா ராஜீவ்குமார். அவர் தான் இப்போ இருந்தவர், இப்போ மாறிட்டாப்ல. அடுத்து என்னென்னா ஃபஸ்ட்டு எப்பயுமே ஒரு எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன் இசியோட முக்கியமான கொஸ்டின் யார் யாரெல்லாம் ஆணையராக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்துகளை அடிக்கடி கேட்பாங்க. நம்ம கடைசி இருபதுலேருந்தே படிக்கணும். நம்ம தனியாக அது யார் யார் ஆணையர்கள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோவே போட்டுருவோம். அதுக்கு உண்டான கீயோட சொல்லிடுவோம். அது மறக்கவே மறக்காது, கீயோட போட்டு விட்ருவோம். இப்போ இதை பற்றி பார்த்துங்க. ஃபஸ்ட்டு யார் இருந்ததுன்னு சொல்லி பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு யார் இருந்தாங்க அப்படின்னா சுகுமார் சென் அப்படின்றவர் இருக்கார். இருபத்தி ஆறு இருக்காங்கன்னா சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னா ஞானேஷ்குமார். இருபத்தஞ்சி யார் இருக்காங்கன்னா நம்ம யாருன்னா ராஜீவ்குமார். அடுத்து நம் நாட்டின் பெண்கள், நம் நாட்டின் கண்கள், நம் நாட்டின் கண்கள் பெண்கள், அப்படி பெண்கள் யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல் first woman chief election commissioner, முதல் பெண், இந்தியாவோட முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா விஎஸ் ரமாதேவி. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவோட முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா விஎஸ் ரமாதேவி. அவங்க என்னென்னா எத்தனாவதாக இருந்தாங்கன்னா ஒம்போதாவதாக இருந்திருக்காங்க. சரிங்களா? ஒம்போதாவதாக இருந்திருக்காங்க. ஒம்போதாவது யார்? ரமாதேவி. அவங்க தான் ஃபஸ்ட்டு உமனோட ஃபஸ்ட்டு சீஃப் எலெக் எலெக்ஷனோட first woman chief election officer. முடிஞ்சா நாலே நாலு பாயிண்ட் தான் நறுக்குன்னு மனப்பாடம் பண்ணிடணும். ஞானேஷ்குமார்னா இருபத்தி ஆறாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனரு. இருபத்தஞ்சி யார்? ராஜீவ்குமார். ஃபஸ்ட்டு யார்? சுகுமார் சென்னு. ஃபஸ்ட்டு உமன் யார்? First woman chief election commissioner யாருன்னா ராமாதேவி. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸாமோட நீரோட்டத்தில் ஒரு டென் பர்சன்டேஜ் உள்ளே வந்துட்டோம். ஓகேவா? ஒரு டென் பர்சன்டேஜ் இப்படிலாம் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி இதை படிச்சிருக்கோம். அடுத்து உள்ளே போகிறோம். இப்போ ஏன்பா படிக்கணும், இதை ஏன்பா படிக்கணும், இப்போ இத்தனை வருஷமாக போடலையா, இத்தனை வருஷம் போட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் இப்போ மட்டும் ஏன் தனித்தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இப்போ படிக்கணும். புதிய தலைமை தேர்தலை நியமிச்சிருக்காங்க, அதனால் படிக்கணும். இன்னொன்று என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஆக்டு கொண்டு வராங்க. அந்த ஆக்டின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைமை தேர்தல் ஆணையரை போட்டது இவர் தான். புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நம்பர் நான் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இசிஇ ஆக்டின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா திரு ஞானேஷ்குமார். இதை வச்சு ஒரு கேஸ் இப்போ போய்க்கிருக்கு. அந்த கேஸை பின்னாடி பார்ப்போம். சரி, அப்போ புரியுதா? இப்போ ஏன் படிக்கிறோம்? ஃபஸ்ட்டு எலெக்ஷனுக்கு வந்து சிஇஓ போட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டத்தின் அடிப்படையில் வந்து ஒரு புது தலை புது தலைமை முதல் தலைமை தேர்தல் ஆணையரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதுக்காண்டி இதை பார்க்குறோம். ஓகே, ரெண்டு இதுக்காண்டி தான் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. ஓகேப்பா. எதுக்குப்பா ரெண்டாயிரத்தி இதுக்கு முன்னாடி ராஜீவ்குமார் இருந்தார், அவருக்கு ஒன்றும் பண்ணலை. அதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு வந்து சுகுமார் சென் இருந்தார், ஒம்பது ரமாதேவி இருந்தாங்க, அடுத்து ரிசர்வ் கவர்னர் எல்லாம் இருந்தாங்க. அப்போதும் பண்ணலை. இப்போ மட்டும் ஏன் பண்ணுறீங்க? அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா இந்த வழக்கு தான். நான் வச்சுங்க, Anup Barnwal versus Union of India ரொம்ப ரொம்ப முக்கியம். அனூப் பர்னாவா அருண் அனூப் பர்ன்வால் அருண் ப அனூப் ப பான்வா பரன்வால் அருண் Anup Baranwal versus Union of India ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பேரை நான் வச்சுக்கணும். அனுப்பு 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 அனுப்பிவிட்றணும். தேர்தல் தோத்தா அனுப்பி விட்றணும் நான் வச்சுக்கோங்க. அனுப்பு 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 அப்படின்ற நான் வச்சு மண்டையில் ஏற்றிடணும், மனப்பாடம் பண்ணிடணும். இது என்ன வழக்கு அப்படின்னா தேர்தல் தொடர்பான வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போடுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எலெக்ஷன்லாம் நடக்குது பாஸ், எலெக்ஷன்லாம் நல்லபடியாக நடக்குது. மக்களாட்சி எலெக்ஷன் மின்னணு ஓட்டு அதெல்லாம் வச்சு ஓட்டு போடுறாங்க, நல்லபடியாக மக்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க, நிறைய எம்பி எம்எல்ஏலாம் வராங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் நடத்துகிற election commissioner, chief election commissioner, ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாங்க, ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருப்பார். இவங்கெல்லாம் நீங்கள் எப்படி வெளிப்படைத்தன்மையாகவே நீங்கள் தேர்ந்தெடுக்கலையே, அப்போ இவங்க வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னா எப்படி எலெக்ஷன் வெளிப்படைத்தன்மையாக நடக்கும்? இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு இவர் கேஸை போட்டு விட்றாப்புல. அப்போ உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது, ஆமாம் இவர் சொல்கிற கரெக்டு தான், இதை மட்டும் ஏன் என்ன ஒன்றுமே பண்ண மாட்டீங்க? ஆனால் அதனால் இந்த தேர்தல் ஆணையர் நடைமுறையில் வந்து தேர்தல் ஆணையர்கள் நடைமுறையை கண்டிப்பாக மாற்றம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனூப் பர்ன்வால் அப்படின்றவர் வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. ஓகேவா? அந்த தீர்ப்பு பற்றி பார்ப்போம் வாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு: தேர்தல் தலைமை ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை வேண்டும். ஒன்றுமே இல்லை, இது ஒன்றே ஒன்று தான். அப்பாயின்மெண்ட்டில் வந்து அவங்கள வந்து வெளிப்படைத்தன்மை வேணும். ஒரே ஒரு பாயிண்ட், அப்பாயின்மெண்ட் என்ன பண்ணணும், அவங்க வெளிப்படைத்தன்மை வேணும். சரி, இப்போ என்ன பண்ணுது, சொன்னால் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்க மாட்டாங்க. உடனே தனக்குன்னு ஒரு அதிகாரம் வச்சுருக்கு உச்சநீதிமன்றம், ஒன் ஃபார்ட்டி டூ டே அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி அதை டைரக்ட் பண்ணும், இதுபடி நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஃபார்ட்டி டூவை யூஸ் பண்ணுது. ஆர்டிக்கல் ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை உபயோகிக்குது. ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. எதன் அடிப்படையில்னா தினேஷ் கோஸ்வாமின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி இருக்குது. நம்ம எலெக்ஷன் தேர்தல் சீர்திருத்தத்துக்குலாம் ஒரு பத்து கமிட்டி இருக்குது. அந்த பத்து கமிட்டியில் ஏற்கனவே ஒரு டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர்லேயோ குரூப் ஒன்லேயோ பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. என்ன கமிட்டி, எதுக்காண்டி போடப்பட்டது, வருஷம் என்னது அப்படின்ட்டு, வருஷம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த விதி நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஒரு ரெண்டு ரெண்டு ரெக்கமெண்டேஷனை உள்வாங்குது உச்சநீதிமன்றம். அதான் ஆல்ரெடி இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட்டில் இந்த மாதிரிலாம் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்களே, ஏன் இதெல்லாம் நீங்கள் அமல்படுத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த விதி நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில் இந்த தினேஷ் கோஸ்வாமி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து இந்த தேர்தல் நியமனக்காண்டி ஒரு பரி பரிந்துரை கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் அதுவும் ப்ளஸ் இரநூத்தி ஐம்பத்தஞ்சாவது சட்ட ஆணையம் எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சாவது சட்ட ஆணையமும் பரிந்துரை பண்ணியிருக்கு. எலெக்ஷன் கமிஷனரை இப்படி இப்படிலாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டையுமே நோட் பண்ணிவிட்டு அப்போது ஒரு டைரக்ஷனை இஷ்யூ பண்ணுது.
கோர்ட் வந்து ஒரு டைரக்ஷன் விதி நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி இஷ்யூ பண்ணி இதை நீங்கள் நடைமுறை கொண்டு வரணும்னு மத்திய அரசு, யூனியன் ஒன்றிய அரசு வந்து என்னென்னா ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. ஓகேவா? இதுதான் கான்செப்ட்டு. இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னா என்னென்னு பார்த்தோம்னா, உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, மக்களுக்கு ஏதாவது முழுமையான நீதி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிச்சு அப்படின்னா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆணைகள் பிறப்பிக்கும் அதிகாரம் அதுக்கு, ஆணைகள் பிறப்பிக்கும். To issue the direction for the doing complete justice in any matter அப்படின்றாங்க. ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி ஆணைகள் பிறப்பிக்கிற அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. அதை பற்றி சொல்கிற விதி வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஒன் ஃபோர் டூ, நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இப்போ முடிஞ்சா? நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதன் அடிப்படையில், அந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூணாம் ஆண்டு மத்திய அரசால் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு தான் முடிஞ்சு. இதை மட்டும் ஒரு ரிவிஷன் பண்ணிடுவோம், அடுத்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ஏன் படிக்கணும்னு சொல்லி பார்த்தோமா? இருபத்தி ஆறு ஆறு ஞானேஷ்குமார், இருபத்தஞ்சு ராஜீவ்குமார். ஃபஸ்ட்டு யாருன்னா Sukumar Sen, first woman chief election commission யாருன்னா விஎஸ் ரமாதேவி. இப்போ எதுக்கு படிக்கிறேன்னா புதிய தலைவர். ஏன் இவரை படிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டத்தை அடி அடிப்படையில் முதல் புதிய தலைவர், புதிய தலைமை தேர்தல் ஆணையம் நியமனம் பண்ணுறாங்க. அதுக்காண்டி இது எந்த கண வழக்கு அப்படின்னா Anup Barnwal versus Union of India அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போகிறாங்க. தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பான வழக்கு இது. அடுத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது, வெளிப்படைத்தன்மை வேணும். அதன் அடிப்படையில் article one forty two impose பண்ணுது. எப்படி இம்போஸ் பண்ணுதுன்னா தினேஷ் கோஸ்வாமி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறையும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு சட்ட ஆணையம் பரிந்துரை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டையும் அடிப்படையாக கொண்டு ரெண்டையும் அடிப்படையாக கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்துது. ஓகேவா? இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது வரைக்கும் ஒரு இது. இப்போ என்ன பார்க்க போகிறோம்? Chief Election Commissioner C E C and Election Commissioners Appointment Conditions of Service and Term of Office Act ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்ற ஒன்று கொண்டு வராங்க. கொண்டு வந்து இதை அப்ரூவ் பண்ணுறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வராங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இதை திருத்தம் பண்ணுறாங்க. எதை திருத்தம் பண்ணுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று எலெக்ஷன் கமிஷன் ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று திருத்தம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மறுபடியும் கொண்டு வராங்க. ஓகே, திருத்தம் பண்ணுறாங்க. இதன் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையர் மற்றும் தலைமை தேர்தல் ஆணையர் நியமன முறை மாற்றம் பண்ணுறாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னா யூனியன் கேபினெட் மினிஸ்டர் இருக்கும். அவங்க ஒரு அஞ்சு பேர்த்த இது பண்ணிவிட்டு அதில் ஒரு ஆளை வந்து பரிந்துரை பண்ணி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. அப்போ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக அப்பாயின்மெண்ட் பண்ணி விட்ருவாங்க. இதுதான் பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஒரு சர்ச்சிங் கமிட்டி ஒன்று போடணும். ஓகேவா? வழக்கம் போல் அப்பாயின்மெண்ட் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். நியமனம் யார்?
வழக்கம் போல் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். நியமனம் யார்? குடியரசுத் தலைவர் தான். ஆனால் என்ன சொல்கிறாங்க, ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சர்ச்சிங் தேடுதல் குழு போடணும். அந்த தேடுதல் குழு முன்னாடி வச்சு அவங்க யாரை பரிந்துரை பண்ணுறாங்களோ அவங்கள குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணணும்னு சொல்லி போடுறாங்க. ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினில் என்ன வரும்னா தேடுதல் குழு தான் வரும். இந்த தேடுதல் குழுவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூணே மூணு பேர் தான். தேடுதல் குழுவில் எத்தனை பேர் இருப்பாங்க? மூணே மூணு பேர் தான். பிரதம அமைச்சர், ரெண்டாவது மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர். சரியா, ரெண்டு இருக்கும். அதில் மக்களவையோட எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. இல்லை எதிர்க்கட்சி தலைவர் இல்லை அப்படின்னா அந்த அந்த எதிர் எதிர் எதிர்கட்சி இருக்குல்ல, அதில் எந்த கட்சி பெருசாக இருக்கோ அதோட தலைவர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ காங்கிரஸ், பிஜேபி, டிஎம்கே இதெல்லாம், காங்கிரஸ், டிஎம்கே, வெஸ்ட்டு இது திரிணாமுல் காங்கிரஸ்லாம் எதிர்கட்சியாக இருக்குது. இப்போ வந்து இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ காங்கிரஸ் வந்து மக்களவை எதிர்கட்சி தலைவர் யார் இருக்காருன்னா ராகுல் காந்தி இருக்கார். இப்போ ஒருவேளை அங்கே பெரும்பான்மை இல்லாமல் அங்கே எதிர்கட்சி தலைவர்ன்ற போஸ்டிங் காலியாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இந்த மூணு கட்சியில் எந்த கட்சி பெருசாக இருக்கோ அதோட தலைவர் தூக்கிட்டு வந்து இதில் போட்டுருவாங்க, இந்த குழுவில் போட்டுருவாங்க. அதான் மக்களவையின் எதிர்கட்சி தலைவர் அல்லது மிகப்பெரிய எதிர்கட்சியின் தலைவர் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. ஓகேவா? அடுத்து பிரதம அமைச்சரால் பரிந்துரைக்கப்படும் கேபினட் அமைச்சர் ஒருத்தர். இதுதான் அந்த மூணு பேர் தான். பிரதம அமைச்சர், மக்களவையின் எதிர்கட்சி தலைவர் அல்லது மக்களவையின் பிரதம அமைச்சரால் பரிந்துரைக்கப்படும் பிரதம அமைச்சரால் பரிந்துரைக்கப்படும் கேபினட் அமைச்சர். இந்த மூணு முடிஞ்சா இப்போ என்ன வரும்னா, இப்போ இதில் தான் பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து? இப்போ ரீசெண்டாக என்ன நடக்குதுன்னா, ஒரு கோர்ட்டில் கேஸ் போது ஒரு ஒரு ஜனநாயக டெமோக்ரஸி ரிப்பப்ளிக்ன்ற ஒரு அமைப்பு வந்து கோர்ட்டில் கேஸ் போயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக்ட் போட்டதே வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்னு சொல்லி தான் போடுறது. இப்போ மூணு பேர்த்தில் ரெண்டு பேர் உங்க ஆளாக இருந்தாங்கன்னா, அது ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அது எப்படி வெளி வெளிப்படைத்தன்மை இருக்கும்? இப்போ எதிர்கட்சி தலைவர் நியம நியம எதிர்கட்சி தலைவர் இருக்கார், அவர் ஒத்துக்கிறல அப்படின்னா மெஜாரிட்டி டூ த்ரீல டூ இருக்குது, அதனால் அப்பாயின்ட் பண்ணுன்னு சொல்லிடுவீங்களே. அதனால் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த யூனியன் ஆஃப் மினிஸ்டர் இதுக்கு எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிஜேயை கொண்டு வாங்க, உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை உள்ளே கொண்டு வந்து வைங்க. அப்படி கொண்டு வந்து வச்சா மட்டும்தான் வெளிப்படைத்தன்மை இந்த ஆக்ட் கொண்டு வந்ததுக்கு நிறையா பிரயோஜனம் இருக்கும், இல்லாட்டினா எதுக்குமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக அந்த கேஸு இதெல்லாம் இந்த கேஸ் இப்போ இன்னைக்கு வர ஜட்ஜ்மெண்ட் பிப்ரவரி பத்தொம்போதில் வருதுனாலே வேகமாக வேகமாக அவசர அவசரமாக அப்பாயின்ட் பண்ணி விட்டாங்க. ஓகேவா? இப்போ புரியுதா எதுக்காண்டி கேஸ் வருதுன்னு? இந்த தேடுதல் குழுவில் வந்து அமைச்சரால் பிரதம அமைச்சரால் பரிந்துரைக்கப்படும் கேபினட் அமைச்சர் இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே என்ன இருக்கணும், ஒரு சிஜேஐ இருக்கணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும். அப்போனா கொஸ்டினில் என்ன கேட்பாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கக்கூடிய தேர்தல் குழுவில் இருக்கவங்கள பேர் அப்படிலாம் கேட்பாங்க. இல்லைன்னா இவற்றில் யாரும் பொருந்தாதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதனால அந்த தேர்தல் குழு சர்ச்சிங் கமிட்டியை நல்லா படிச்சுங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கலாம்.
அடுத்து வழக்கம் போல் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். சம்பளம் சம்பளம் யாருன்னா நம்ம உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்காங்களே, தலைமை நீதிபதி இல்லை, உச்ச நீதிமன்ற நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன சம்பளமோ அதே சம்பளம் தான். பதவி நீக்கம், இப்போ சம்பளம் எப்படி வாங்குறாங்க, அவர் எப்படி வாங்குறாங்களா? அப்போ பதவி நீக்கம் யாருன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி எப்படி பதவி நீக்கம் பண்ணுறாங்களோ மூணு பேர்த்தையும் அப்படி தான் பதவி நீக்கம் பண்ணுவாங்க. எந்த விதியின் அடிப்படையில் பதவி நீக்கம் பண்ணுவாங்கன்னா இதை பார்த்துங்க, விதி முந்நூற்றி இருபத்தி நாலில் அஞ்சின் அடிப்படையில் பதவி நீக்கம் பண்ணுவாங்க. ஓகேவா? முந்நூற்றி இருபத்தி நாலில் அஞ்சின் அடிப்படையில் பதவி நீக்கம் பண்ணுவாங்க. சரியா? அப்போ தலைமை தேர்தல் ஆணையரை எப்படி நீக்கம் பண்ணுவாங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி எப்படி நீக்குவாங்களோ அதே மாதிரி தான் தலைமை தேர்தல் ஆணையர் நீக்கம் பண்ணுவாங்க. ஆனால் தேர்தல் ஆணையர் ரெண்டு பேர் இருப்பாங்களா, ஒன் ப்ளஸ் டூ. அந்த தேர்தல் ஆணையர் ரெண்டு பேர்த்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார்ல, அவர் பரிந்துரை பண்ணிட்டார் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீக்கம் பண்ணிட்டுருவாங்க. அவ்வளோ. முந்நூற்றி இருபத்தி நாலு பி தலைமை தேர்தல் இவரை இவர் எப்படி தேர்தல் ஆணையர் எப்படி நியமனம் பண்ணுவாங்கன்னா, தலைமை தேர்தல் ஆணையர் பரிந்துரை பண்ணாருன்னா அதன் அடிப்படையில் நீக்கம் பண்ணிட்டுருவாங்க. ஆனால் தலைமை தேர்தல் ஆணையர் எப்படி நீக்கம் பண்ணுவாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியை போல் நீக்கம் பண்ணுவாங்க. அடுத்து அரசமைப்பு சட்டப்பிரிவு எலெக்ஷனை பற்றி எதெல்லாம் சொல்லுது பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது சொல்லுது. அந்த முந்நூற்றி இருபத்தாறு எலை அந்த எலெ எலெக்ஷன் கமிஷன் எல்லாத்தையும் பற்றி சொல்லும். அந்த முந்நூற்றி இருபத்தாறுன்றது வயது வந்தோர் வாக்குரிமைன்னு சொல்லும். அதாவது இனம் பாலினம் எதுவும் பார்க்காம எல்லாத்துக்குமே ஓட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறத முந்நூற்றி இருபத்தி ஆறு. முந்நூற்றி இருபத்தொம்போது தேர்தல் விஷயத்துல வந்து நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்னு இருக்கும். எந்த பகுதி சொல்லுன்னா பகுதி பதினஞ்சு சொல்லுது. இப்போ நம்ம பதினெட்டு வயசில் ஓட்டு போடுறோம்ல, இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு அப் முன்னாடி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இருபத்தோரு வயசாக இருந்துச்சு. அப்போ நம்ம ராஜீவ்காந்தி இருக்கார்ல, பிரதமர், அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராரு. அறுபத்தோரா சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அறுபத்தோரா சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அடிப்படையில் இதை கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா வாக்களிக்கும் வயதை பதினெட்டுல இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டு ஆக்குறாரு. ரொம்ப ஒரு முக்கியமான முடிவு, இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டு ஆக்கிறாரு. டிஎன்பிஎஸ்சியோட ஃபேமஸ் கொஸ்டின், எப்பயுமே கொஸ்டின் இருக்கும். அறுபத்தோரா சட்ட திருத்தம் எந்த வருஷம், எத்தனை வயசுலேருந்து எந்த எத்தனை வயசு ஆக்குனாங்க, எல்லாமே முந்நூற்றி இருபத்தாறு சட்டப்பிரிவு எதை சொல்லுது, எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்குங்க. பிரதமர் யாருன்னா ராஜீவ்காந்தி. ஓகேவா? சரி, பார்த்தாச்சு. நம்ம வெறும் ராஜீவ்காந்தி மட்டும் நமக்கு பார்த்தா பார்த்து, அதாவது ஞானேஷ்குமார் மட்டும் பார்த்தா பார்த்தாது. இப்போ இவ்வளோ பாயிண்ட் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இது எல்லாமே எக்ஸாம் யூஸ் ஆகும். லைட்டாக ஒரு ரிவிஷன் மட்டும் பண்ணிடுவோம். இது வரைக்கும் பார்த்தாச்சு. நியமனம் என்ன ஆக்ட் பார்த்தோம்னா Chief Election Commissioner and Election Commissioner Appointment Act ரெண்டாயிரத்தி மூ இருபத்தி மூணு. எதை திருத்தம் பண்ணுறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று திருத்தம் பண்ணுறாங்க.
யார் நியமனம் பண்ணுறாங்கன்னா குடியரசுத் தலைவர். எதன் அடிப்படையில்னா தேர்தல் குழுவின் பரிந்துரை அடிப்படையில். சர்ச் கமிட்டி, அந்த சர்ச் கமிட்டியில் யாராக இருப்பாங்கன்னா பிரதம அமைச்சர், மக்களோட எதிர்க்கட்சி தலைவர் அல்லது மிகப்பெரிய எதிர்க்கட்சியின் தலைவர், பிரதம அமைச்சரால் பரிந்துரைக்கப்படும் கேபினெட் அமைச்சர். இப்போ இதான் ரீசெண்டாக போய்க்கிருக்கு. யாரை சேர்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா சிஜேஏ கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேஸ் இன்னைக்கு கூட வந்துச்சு. சம்பளம் வழக்கம் போல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கம் வந்து தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும் உச்சநீதிமன்ற நீதிபதி பதவி நீக்கம் பண்ணுவார். மிச்ச தேர்தல் ஆணையர்கள் ரெண்டு பேர்த்த என்ன பண்ணுவாங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையரின் பரிந்துரையின் அடிப்படையில் பதவி நீக்கம் பண்ணி விட்டுருவாங்க. சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தொம்போது பகுதி பதினஞ்சு அறுபத்தோரா சட்டத்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஓ வாக்களிக்கும் வயது வந்து இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக குறைச்சிருக்கு. சரி பார்த்துக்குங்க. எதுவும் புரியலை, இல்லை நடத்துறது பிடிக்கலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம். உங்கள் அருண் படிக்கும் magizhan சேனலிருந்து.